ஒண்ணுமில்லாத சீமானுக்கெல்லாம் ஓவரா பாதுகாப்பு கொடுக்கறாங்க. ஆனா தொடர்ந்து எந்த சமரசமும் செய்யாமல் சனாதன கோட்பாடுகளையும் இந்த சங்கிகளையும் எதிர்த்து அரசியலில் களமாடக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் டாக்டர் திருமாவளவன் அவர்களுக்கு என்ன பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற நியாயமான கேள்வியை எழுப்பியிருக்கிறாரு திருமுருகன் காந்தி அவர்கள். இந்த வீடியோ இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல வைரல். பாருங்க.
ஒண்ணுமில்லாத சீமானுக்கு பத்து பாடி கார்டு போட்டு வச்சிருக்கிறாங்க. அவர் கட்சிக்காரர்கிட்ட இருந்து அவர் காப்பாத்துறதுக்காக போட்டிருக்காங்களா இல்லைன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனா அவரை யாரும் கண்டுகொள்வதில்லை. ஆனால் பத்து கருப்பு பூனைகள் முன்னாடி பின்னாடி போட்டு வச்சிருக்கிறாங்க. அவங்க மாநாட்டுக்குள்ள போகும்போதே அப்படிதான் போட்டு வச்சிருக்கிறாங்க. அவருக்கே அந்த மாதிரி போட்டிருக்கும் பொழுது சனாதன எதிர்ப்பு அரசியலை சமரசம் இல்லாமல் துணிந்து போராடி கொண்டிருக்கக்கூடிய தோழர் திருமா அவர்களுக்கு எதிராக எந்த சிறு நகர்வும் நடந்து விடாமல் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு சிறுத்தைகளுக்கு இருக்கிறது. உச்ச நீதிமன்ற நீதிபதி மேலேயே ஒருத்தர் செருப்படுத்து போடுறான், கேட்கறது நாதி இல்லாத நாடு இது. அப்ப எங்க தலைவர் நாங்க தான் பாதுகாக்கணும், வேற யார் பாதுகாக்கிறது? வேற யார் பாதுகாக்கிறது?